வணக்கத்துடன் பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஸ்ரீ சபரிவாசன் பக்த சபா சார்பில் இன்று சிறப்பான முறையில் ஐயப்ப சாமி படி பூஜை நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் நாட்டாண்மை ராஜி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் இன்று ஐயப்ப சுவாமியினுடைய படிபூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த படிபூஜையை சிறப்பான முறையில் திரு என் சுகுமார் குருசாமி அவர்கள், திரு டி எஸ் குமார் குருசாமி அவர்கள் முன்னிருந்து இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தினார்கள். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து குருசாமிகள், கன்னிசாமிகள், சாமிமார்கள், பொதுமக்கள், பக்த கோடிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த படி பூஜையில் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பனுடைய அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை புரிந்த அனைத்து குருசாமிகளுக்கும் என் சுகுமார் குருசாமி அவர்களும் டி எஸ் குமார் குருசாமி அவர்கள் அனைத்து குருசாமிகளுக்கும் சிறப்புகள் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்பான முறையில் பக்தி பாடல்கள், பல்வேறு விதமான பக்தி பாடல்கள் சிறப்பாக பாடி ஐயப்பனுடைய மகா தீபாராதனை ஏற்றி வழிபாடு செய்து சிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைவருக்கும் நிகழ்ச்சி முடிவில் சிறப்பான முறையில் அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த ஏற்பாடு செய்து இந்த சிறப்பு வாய்ந்த படிபூஜை செய்த சுவாமிமார்களுக்கு வந்திருந்த குருசாமிகள் ஆசீர்வதித்து வாழ்த்தினார்கள். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.
சர்வரட்சகரம்பிகும் பார்வதி.